நாங்க காரணமா ஓடி வரோம்.
கட்டபொம்மை கம்பளங்க நாங்க காரணமா ஓடி வரோம். உமத்துற கம்பளங்க நாங்க ஊக்கமுடன் ஓடி வரோம்.
கம்பளங்க நாங்க ஊக்கத்தோடு ஓடி வரோம்.
தானவாதி கம்பளங்க நாங்க தாண்டியமா ஓடி வரோம்.
தளபதி கம்பளங்க நாங்க தனியாக ஓடி வரோம்.
கட்டபொம்மை கம்பளங்க நாங்க காரணமா ஓடி வரோம். உமத்தூர கம்பளங்க நாங்க ஊக்கமுடன் ஓடி வரோம். கும்புறேன்னு ஏன்னா இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப சுருங்குது. சொல்லி உள்ள போய் ஒரு ஆடை மாத்துறதுக்குள்ள அம்புட்டா அள்ளிட்டு போயிருச்சு. பூரா நான் தலைக்கு 100 ரூபா கொடுத்து வந்த கூட்டம் அவ்வளவுதான். 100 ரூபா முடிஞ்சு வச்சு கிளம்பிருச்சு. இந்த 120 ரூபா மட்டும் 4 பேர் இருக்கிய. 1000 கம்பளம், 2000 சம்பளம், 100 பரிவாரம், 64 படை வீரரோடு கரச கொட்டாரம் சென்றோம். எதற்காக? தானாய் பிள்ளை மையம் காதுவத்துக்காக நெல்லு வாங்க சென்றோம். போன இடத்துல ஒரு பொருள் கேட்டா இருக்கு. அதை விட்டு மூவரும் கிருண்டாங்க. டங்குன்னு அடிச்சுட்டு 136 பற்றை நெல்லை கொள்ளையடித்து விட்டு வந்து விட்டோம். எவ்வளவு ரப்பு, எவ்வளவு ஊக்கம். இதை அறிவதற்காக மன்னர் அழைத்திருக்கார். என் கூட வந்த அழகு மயனை காணாம். தட்டாங்குஞ்சு ஒரே என்னடா கொக்கர பூரியா இருக்கு, வாடாக்கிட்டு முகரைய காமிப்பா. ஏன்
ஒரே வணக்கம்பா.
வணக்கம்னு சொல்றா?
என்ன சொல்ற?
நீ என்ன சாப்பிடுறவன்?
நீ என்ன சொல்ற?
என்ன சொல்ற?
வாடா. ஒரே வணக்கம் சொல்லு.
வணக்கம் அப்படித்தானே சாப்பிடுறேன், அப்படித்தான் சாப்பிடுறேன்.
அப்படி தப்பு. என்னடா சொல்ற? வணக்கம்.
வணக்கம் 100 பேர்
ஒரே 1000 கம்பளம் 100 பழம். அப்புறம் நீ சொல்றவன் 1000.
நீ சொல்லு.
ஏன் நீ என்ன நினைச்சிருக்க?
நீ என்ன வச்சிருக்க?
ஒரே 1000 கம்பளம் 100 பழம்.
என் நெல்லிக்கு வரும்போதே கொக்கரை உனக்கு பிடிச்சா இருக்குமாடா? 1000 கம்பளம் 100 பேர் 64 படை விட கருத்த கூட தானே உலமை காலத்துக்காக நெல் வாங்க போனோம்.
ஒரே
1000 கம்பளம் 100 பேர் 64 படை. அதைத்தானே சொல்ற, என்ன அடிக்கிறவே?
நான் எதுக்கு வந்திருக்கேன்? ஒரே 1000 கம்பளம் 100 பழம் பாருங்க.
64 படைகளோடு நீயே ஜெபம்.
என்ன ஓ நாடம் நீ என்னடா நினைச்சிருக்க? ஓ நாடம் செல்லம் இல்லையா? எல்லாரும் சந்தோஷம்.
1000 கம்பளம் அது முடிஞ்சா சரி போகணும்.
சந்தோஷம்.
சந்தோஷமா வாங்க.
வாழ்ந்த பதில் தக்கதை
சரி சரி கிலோ 2 ரூபா, கிலோ 2 ரூபா.
என்ன இப்ப தாண்டா தெரியுது உங்க அப்பா கோடாங்கி இருக்காருன்னு செல்லம் பண்ற. சந்தோஷமா வாழ்ந்து வரோம்.
1000 கம்பளம்
இதே அங்க இல்லடா, அடுத்த வாரைக்கு வந்துட்டோம்டா.
முடிஞ்சாடா.
சந்தோஷமா வாழ்ந்து வர்றோம். அப்படி வாழ்ந்து வர சமயத்தில் 6000 மதுரை கப்பால் அண்ணி நாட்டாங்களே வரிக்கிட்டு வர்றேன்.
மயில் மசுறு இல்லப்ப, அளவு லூ போடு.
லூ போடவா?
லூ
நான் லூ போடுறேன், நீ உருவி விடுறா.
மா
6000 மதுரை இல்ல, 6000 மைல்.
மயல்
லூனா லூனா போடாத, எழுத்துல லூனா போடணும்.
லூனு மா இ இர் தயிர்.
ஆமா, என்ன உன்ன மாதிரி வாழ்க்கையாட்ட தான் படிக்கணும். மதுரை மதமா நினைக்காத.
ஏப்ப
6000 மைல்.
மயில் ஒரு இடத்துல நின்று பேசு அடிச்சேன்.
இந்த மதுரை
பொழுதன்னைக்கு நம்ம வார சுட்டு குடிக்கிற மாதிரி எங்கிட்டு இங்கிட்டு வர்ற போதுமுறாடா.
6000 மைல். ஏண்டா அழுகுற?
பொழுதன்னைக்கு என் காலம் மிதிக்கலாம் பாக்குறியாடா?
ஒரு தடவா
போறே.
இந்த மதுரை மதமா நினைக்க கூடாது.
ஏப்ப
இந்த உலகத்திலே மண்ணு திங்காத பொருள் சொன்னா மதுரை தான் சொல்லியிருக்கான்.
ஏன் அப்படி?
வாய் என்னடா பண்ணி பீதுன்ற பண்ணியாட்டமாவே இருக்கு. இந்த மதுரை ஏன் சொல்றாங்க?
ஏன் சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
அவர் சிரிக்கிறார் நானா? பொழுதன்னைக்கு வந்துகிட்டே கம்பி. இது யாருப்பா கம்பு அடைக்கிறது நம்ம ஊர்ல? இதுவே 12 கிலோ இருக்கும் போல.
அதுல இந்த மதுரைக்கு எவ்வளவு பெயர்கள், பல பெயர்கள்.
என்ன வேறு?
மண்டையில இருந்தா மதுரை
மண்ட மசுரு. மசுரு ஏன் நீ சித்திரப்படுத்துற?
பெரிய கோடாங்கி மயன் சொல்றேன் பாரு, மண்டை மதுரை.
மண்ட மசுரு,
ஏன் தலை மதுரைன்னு சொன்னா மண்டை மதுரை.
மண்ட மசுரு, மண்ட மசுரு, மண்ட மசுரு,
மண்டையில இருந்தா மண்டை மதுரை. மண்டையில இருந்தா மண்டை மதுரை.
மண்ட மசுரு.
ஏன்டா சிரிக்கிற?
அதே சொல்லிட்டேடா.
மண்டை மதுரை.
மண்ட மசுரு, மண்ட மசுரு.
மண்டையில இருந்தா
ஏன்டா நாடகம் கொடுத்த ஒரு ஊத்தமாடா. உட்காந்து லைட் ஆஃப் பண்ணேன். மண்ட மசுரு,
ஏன்டா வளையுது?
மண்ட மசுரு, மண்ட மதுரை, மண்ட மதுரை, மண்ட மதுரை.
எவ்வளவு வியாபாரமா வைக்கிற?
அதான் சொல்லிட்டியாடா.
மண்டை மதுரை.
மண்ட மதுரை,
மண்டையில இருந்தா மண்டை மதுரை.
மண்ட மதுரை. ஏன்டா எனக்கு அந்த நாடகம் முடியும்? நான் அங்கிட்டு வரமாட்டேனா? அரைஞ்சாலும் வரமாட்டேனா? என்னால முடியலடா மருதமணி, சொல்லாதடா.
இனிமே சொல்லலடா. மண்டை மதுரை.
இது அங்கனே இருக்கேடா உழவு வந்த மாடு மாதிரி.
நீ நிக்காம நான் அங்கிட்டு
நாசமா போறோம், அங்கிட்டு போடா.
மண்டை மதுரை.
மண்ட மதுரை.
மண்டையில இருந்தா மண்டை மதுரை.
நீ என்னடா கனவுல உழம்புற மாதிரி உழம்புற? இது வேணாம், இது எதுக்கு வம்பு வந்து சேரும இருக்க சொல்லல, நீங்க சொல்லல.
ஆமா ஆமாப்பா சொல்லலாம்.
மண்ட மதுரை எங்கடா வர?
பொழுதன்னைக்கு மண்ட மதுராடா, இது என்னடா வயரிங் இழுக்கிற மாதிரி மண்ட மதுரு.
நீ அடிச்சாலும் அடிப்ப, நாடகமும் உன் நாடகம், சம்பளத்தையும் குறைப்ப வேணாம். மண்ட மதுரை
என்னடா கேரளா சீக்கு வந்தது மாதிரி மண்ட மதுரு, புருவ மதுரு.
புருவத்துல இருந்தா அதுவும் மதுரை.
என்னப்ப ஆயில் மோட்டர் ஸ்டார்ட் பண்றியா?
புருவ மதுரா?
அங்க ஓட நீ வாடி மாப்பிள்ள.
என்னடா ஏ புருவ மதுரை.
மண்ட மசுரு முடிஞ்சா? புருவ மசுரு, மீச மசுரு, தாடி மசுரு.
மீசையில இருந்தா, தாடியில இருந்தா, நெஞ்சில இருந்தா.
அடுத்து சொன்னேன்னா ஊர்ல செருப்பு அடிச்சு விடுவாங்க. நெஞ்சு மசுரு,
ஏன் இது நெஞ்சு மதுரை?
நெஞ்சு மசுரு,
ஏன்டா சொல்ல வர்ற? நெஞ்சு மதுரை
நெஞ்சு மசுரு,
போட நீ பேசவே விட மாட்டேன்ற. இது நெஞ்சு மதுரை.
நெஞ்சு மசுரு, அஞ்சு மதுரை, நெஞ்சு மதுரை, அஞ்சு வரப்பா குத்திட்டானே. அழகு மையம் கொலக்கேசல.
நெஞ்சில இருந்தா நெஞ்சு மதுரை, கால்ல இருந்தா காலு மதுரை. இப்படி 6000 மதுரைன்னு சொல்ல வரல, 6000 மைலுக்கு பிறந்தா அண்ணி நாட்டாங்க வரி கட்டு வந்தேன்.
சரி,
ஏன் அத்தனை பேரும் வரி கட்டினாங்க.
ஆமா,
நம்ம மராத்தவன் ஏன் கட்டணும் வரி? எதற்கா கட்டணம் கிஸ்தி?
கிசி
வானம் பொழிகிறது, பூமி கிழிகிறது.
வானம் புழிஞ்சா பூமி என்ன உங்க வீட்டு செவத்துல கலியும்?
கிழிக்கணும்டா.
அங்கவோ இங்கே வருவேன்.
வானம் பொழிந்தா பூமியை கிழிக்கணும். நீ ஏன் சம்சாரி சம்சாரி
எப்படியா அவனா அலைஞ்சுக்கிறேன். இப்படி நடந்ததுக்கு நீ நேரம் ராமேஸ்வரம் போயிருக்கலாம்ல, திருவாரூர் இருந்தா. இங்கனே பாத யாத்திரையா ஏன் அப்படி பண்றியா?
ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் போனா நானா போக மாட்டேன், உன்னையும் சேர்த்து கூட்டு போவேன்.
எப்படி எல்லாம் மண்ட மசுரு அது முடிஞ்சாடா உங்க
வானம் பொழிது, பூமி விளைகிறது. சம்சாரி சம்சாரி தானே, எதற்காக சாமிங்கிறாங்க?
மழை பெய்யுது.
நல்ல மழை பெய்யணும், நாடு செழிக்கணும், மக்கள் எல்லாம் சந்தோஷம்னு சாமிங்கிறாங்க.
ஆமா ஆமா. அவ்வ
மழை பெய்யட்டும், இப்ப பெய்யட்டும் மழை.
ஏண்டா நோத்தா நான் சம்பளம் கொடுப்பியா?
ஆமாடா.
ஆனா தையில மழை பெய்யுன்னு சொன்ன ஒரே ஆள் நீதான்டா. இந்த பணியில பொய் சொல்லல, அளவு வேணாமடா மருதமணி.
சம்பளம் எங்க ஆட்டோ செஞ்சு கொடுப்பாரு கண்ணப்பா. வானம் பொழியுது, பூமியில இருந்து உனக்கே வரைக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்க.
அவ
எப்படி இருக்கு சமயத்தில் நெல்லு வாங்க பாளையங்கோட்டை கசக்கோட்டாரும் போனோம்.
போனா
போன இடத்தில் வேங்கிட்ட வேளாண்டி வீரன், கடித்தமன கற்பனத்தவர், படைத்தவன பாண்டியத்தவர், மூன்று பேர்.
சரிதான்,
என்னடா போட வாடான்னு வச்சுட்ட அப்படி சொல்றா?
சரிங்கண்ணே, சரிதான்,
பாண்டியத்தவர்
சரிதான். யூரியா கல்பட்டு
ஏன் நெல்லுக்கு விதைக்கிறியா?
பொட்டாசு உருளை மருந்து.
நெல்லுக்கு விதைக்கிறியா?
நாங்க இருந்து உறக்கமில்ல எவ்வளவு தம்பு போனா பேசினாங்க.
எல்லாரும் நெல்லு வாங்க போனோம். 3 பேரும் தகாத முறையில் பேசினாங்க. இந்த பெரிய மன்னர் வந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா
இன்னைக்கு கொஞ்சமா தான் சொல்லுவேன்.
செப்பு செப்பு அட்டபுரதா
கொஞ்சம் குளிச்சாமி
வருக வருக பாருங்கள் கமல வீரர்களே, முத்தப்ப நாயக்கரே, கொடாயி நாயக்கரே, தாங்கள் நலமாக இருக்கின்றீர்களா?
வந்தோம் வணக்கம் தத்தோம். நலமா இருக்கும்.
தாங்கள் இன்னும் நீடோடி பல்லாண்டு கால வாழ்க, கடுமகள் ஓங்குக முத்தப்ப நாயக்கரே.
சரிங்கம்மா.
சொல்றீங்க சக்கரை விற்கிறதுனாலயும்
வெட்டு முடிச்சு போற அளவுமே
ஏண்டா சக்கரை விற்கிறதுனால எந்த ஒரு குறையும் இல்லாம நாங்க 2 பேரும் சந்தோஷமா வாழ்ந்து வரோமுங்க.
என்கிட்ட பேசுற மாதிரி மருமையிட்ட பேசாத.
ஏண்டா
பிறகு
சந்தோஷமா வாழ்ந்து வர்றோம். போதுமான அளவுக்கு 2 பேரும் வளர்ந்து இருக்கிறோம்.
சரி,
ஆனா ஒரே ஒரு குறை வந்துருச்சே.
தாங்கள் குறைவோடு வரலாமா? என்ன
அவன் நல்லா கணக்குத்தே இருக்கிறியா, எனக்கு மட்டும் கணக்குதே இல்லை.
காரணம்? ஏன்?
கணக்காததா சேனா இல்லடா, கணக்காத காரணம் இருக்குங்க. தினமும் போடுற இல்ல.
என்ன? எதற்காக
அரண்டது புரண்டது புள்ளி சூனியம் காத்து கருப்பு குழந்தை விட்டு இல்லாதவங்க வருவாங்க கோயிலுக்கு.
சக்கரவி ஆலயத்திற்கு
காலையில இருந்து பொழுது வரைக்கும் எத்தனை ஒம்பளை வந்தாலும் சரி வர வர பொக்கு பொக்குன்னு போட்டு அனுப்பிடுவோங்க.
தாங்கள் எவ்வளவு நேரம் தான் அருள் நிற்கும்?
விபூதி கமுதி
விபூதி ஏ விபூதி
கையடிச்சு போடாதா கைபூதியில.
எவ்வளவு நேரம் அருள் நிற்கும் தாங்களுக்கு?
விபூதி போடு. 3.75 நாளைக்கு அருள் பாதி மருள் பாதின்னு இருக்காங்க.
3.75 நாளிகையில். ஓஹோ,
காலையில இருந்து பொழுது வரைக்கும் காடி சென்ற பெண்கள் பேய் விட்டு வருவாங்க.
சரி,
காலையில இருந்து பொழுது வரைக்கும் போடுவோங்க விபூதி.
என்ன பிறகு?
குழந்தை இல்லாம வரும்.
விபூதின்னு சொல்றான். மொட்டை மொட்டை என்னடா பேசுற? ஒரு மசுரலி போட்டு
பேய் விதாத்து பிடிச்சிருந்தா பேய் விதாத்து போயிடும்.
சரி,
பிள்ளை இல்லாம வருவாங்க, நான் போடுவேன்.
என்ன பிறகு?
ஒரு வருஷத்துல குழந்தை இருக்குங்க. ஏய் ஏன் ஏழமா வர்ற?
முத்தப்ப நாயக்கரே,
ஆனா இப்ப என்னன்னு தெரியலங்க, காலையில இருந்து பொழுது வரைக்கும் போட்டாலும் ஒரு ஆளுக்கு மறு ஆளை போட முடியாது.
காரணம்?
வயசாயிருச்சு, அருள் ஏறுது இறங்குது, உள்ளுக்க விட்டா குமுக்குன்னு விழுந்துருது. யூரி பைக்குள்ள ஓட்டையா போச்சு.
வெட்டுங்க அவனை, அவனை வெட்டுங்கள், கொல்லுங்கள், குத்துங்கள்.
முத்தப்ப நாயக்கரே, தாங்கள் சக்கரவி இருக்கப்பட தாங்களுக்கு எந்த குறையும் உண்டு வராது.
ஆமா,
நீடோடி பல்லாண்டு கால வாழ்க, கலைமகள் தங்களுக்கு எப்போதுமே உண்மை.
கராண்டாலும் வாழ்வோம்.
நல் வாக்கு
முத்தப்ப நாயக்கரே, இந்த கபிலத்துவத்தை நாம் எப்படி வளர்ந்து வாழ்ந்து வந்தோம்?
வந்துருக்கோம்.
சில்லாமல குரல் முத்தப்ப நாயக்கரே,
அவே அவே அவே
அண்ணே கல்யாணத்தை உழைக்கிறானே.
நீங்க அங்க மாட்டி
நெல்லு குத்த வந்த.
நம் குலத்து வித்தலக பெண்கள் ஆசை கொண்ட மானகட்ட பள்ளையர்கள் மானத்தை இழந்து மனப்பட நாட்டை திறந்து நாள் நினைத்து ஆங்கு ஆங்கு தங்கி சாலிக்குளம் பரமேச்சி அந்த பல்லவா முத்தப்ப நாயக்கரே, சாலிக்குளமோ நீர்வளமோ நிலவளமோ நிறந்த இடம் இங்கே தங்கிலான் தீர்மானித்து ஆழ்மலை மேத்தூர் நமது நாட்டை ஆண்டு வந்த ஜெகவீர பாண்டியர் தனது வருகத்தை சேர்ந்த பொம்மினர் பட்டம் கட்டி அன்று முதல் 46 தலைமுறையாக ஆண்டு வந்தார்கள் முன்னோர்கள்.
உண்மை உண்மை. பாண்டியர்கள் உண்மை.
46 தலைமுறையில் என் தாய் அறுபதன் ஜெகவீர பாண்டிய பிறந்த என்னை 30 வயதில் பட்டம் கொடுத்த பாண்டியன் வந்து தாங்கள் யாரும் தாங்கள் கொடுத்த பட்டம்.
உண்மை உண்மை. ஆமா, நாங்க தான் மறந்துட்டேன்.
ஓ, தாங்கள் கொடுத்த பட்டம், தாங்கள் எடுத்து வளர்த்த பிள்ளை.
எடுத்து வளர்த்ததா?
அப்புறம்
மருமை என்ன வேண்டுவாரு? அங்கன்னா கல்லர் வளர்த்த கம்மாக்கு எடுத்து வளர்த்தான்.
எதிர்த்து பேசுகிறான், வெட்டுங்கள்.
நீ நல்லா போட்டு விடுறா, நல்லா போட்டு விடு.
என்ன
என்ன சாதியா?
எடுத்து வளர்க்கல, கொடுத்து வளர்த்தவள்.
ஓ அப்படின்னா
உங்க தாயாரும் என்கிட்ட கொடுத்தாங்க.
ஏன் பெத்ததை என்னை வளர்க்க முடியாதா? உங்ககிட்ட கொடுக்கணும்.
வளர்க்க முடியாது, வளர்க்க முடியாது.
நாங்க வீரமான இல்லையா? எல்லாம் தெரிஞ்சவங்க.
ஓ படை
கம்பு சண்டை, கத்தி சண்டை, குத்து சண்டை, குதிரை ஏற்றம் எல்லாம் தெரிஞ்சது நாங்க ரெண்டு பேரும் தான்.
தெரிஞ்சவங்க எல்லாமே
எங்களை போல் வர வேண்டும் என்று மணிமயனை என் தங்கையாப்பட்ட எங்களை கொடுத்தார்.
கண்ணுமொழி சிவன் படை. படை கனிமொழி சிவன் தான் கப்பலத்தார் கொள்ளாது கொண்டு தொட்டைக்கு சிவன் தான் தோக்கலர் வார்களை கொள்ளாது காப்பு கம்பள பெருத்த வேப்பனை பாலாக்குடி வீரமந்தை கம்பள பிறகு
உண்மை.
எங்கிட்ட வளர்ந்தா
ஏங்கினோ
கத்தி சண்டை, கம்பு சண்டை, வெள்ளி யுத்தம், மல்லி யுத்தம், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், ஓ எல்லாமே தங்கள் கற்றுக் கொடுத்தவர்கள்.
பணம் ஏறுவது அதீதம்.
கற்றுக் கொடுத்தான். எங்கிட்ட வளர்ந்தா ஒரு மரியாதையோட வளருவேன், ஒரு வீரத்தோட வளருவேன் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட கொடுத்தாங்க.
இருந்தாலும் தாய் மாமன் பயம் ஒன்று இருக்கும்.
ஆமாங்க, அப்படி எங்கிட்ட கொடுத்தாங்க.
தாய் மாமனை பார்த்தாலே பிள்ளை. சரி
ஆனா எங்கிட்ட கொடுத்தா மருமையை திருவிழா பீரு பீருண்டு அழுகுங்க.
போட்டு அறிவா. வீரு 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 வெட்டுங்கள், அவனை க்ளோஸ் பண்ணுங்க. சம்பளம் மிச்சம்.
அதான் நான் அன்னைக்கே நினைச்சேன்டா, மருமையனை கஷ்டப்பட்டு வளர்க்குறான், என்னைக்கு இருந்து ஒரு நாளைக்கு வாயில ஓட்டும் நினைச்சேன்.
பாருங்க.
மருமையனே வீறு வீருன்னு அழுவீங்க.
ஓ
ஏன் மத்தவங்க முகத்தை இவன் முகத்தை பார்த்தா கூட அழுக நின்று போகும்.
தங்களுடைய முகத்தை பார்க்கும்போது
ஆனா என் முகத்தை பார்த்தா அழுகாதவங்க கூட அழுகும்.
செப்பு மாப்பிள்ள,
ஏய் என்னடா மாப்பிள்ளை
நம்முடைய இனத்தவரை பார்த்து என்ன தெரிவிக்கிறீர்கள்?
நாங்க ரெண்டு அண்ணன் தம்பிங்க. என் தங்கச்சி அவன் கட்டிருக்கேன், அவன் அக்காவை நான் கட்டிருக்கேன்.
எப்படி
பத்து பத்து வெளியே போகாம.
ஏ மானம் கட்டவங்க அருமையில் என்ன பேசுற?
பிறகு
அப்ப எங்கட கொடுத்திருந்தாங்க எந்த நேரம் அழுதமானு இருப்பீங்க. அழுகிய நிப்பாட்டம் நாங்களும் என்னென்னமோ செஞ்சு வைப்போம், அழுக நிக்காது.
ஓஹோ பிறகு
அப்ப என்ன அழுதுகிட்டே போயிருவீங்க. மாமியாட்ட பால் குடிக்க
மாமியாட்ட பால் குடிச்சாரா?
இது நியாயமா? இது நியாயமா? இந்த மக்கள்கிட்ட கேட்டு பாருங்களேன்.
கேட்டு பாருங்க,
மாமியாட்ட.
பெத்த தாய் தான் பெத்த பிள்ளை சாப்பிடும் மொத்தம்.
அம்மா
சாப்பிடும் எல்லாரும் இங்க இருக்க அத்தனை பேருமே பெத்ததாட்ட பால் சாப்பிட்டவங்க. தெய்வீக திருமகன் தேவரையா கூட பெத்ததாட்ட பால் சாப்பிட்டவரு. நாங்க எல்லாரும் பெத்ததாட்ட பால் சாப்பிட்டோம். நீங்க ஒரு ஆள் மட்டும் மாமியாட்ட பால் குடிச்சு
வெட்டுங்கள் படம் தப்பிச்சுக்கிட்டான் அழகு மையம்.
பாருங்க, இந்த வார்த்தை தெரிவிக்கிறது தாங்களுக்கு அசிங்கமா தெரியலையா?
என்ன ஏன் அதிகமா இருக்குது?
வெளியே வர்றதுக்கு அவன் அசிங்கமா.
எங்க மனைவி உங்களுக்கு என்ன வேணும்?
அத்தவன.
ஐத்த தானே?
ஆமா.
நீங்க எங்க மனைவிட்ட மடியில இருப்பீங்க.
சரி.
நாங்க மாட்டு போய் பாலை கறந்து கொண்டு வந்து நொய்த்துக்கிட்ட பாலை செம்போடு கொடுப்போம்.
ஓஹோ, அப்படி
ஐத்தை நெஞ்ச பின்கள் என்ன சொல்லுகிறாய்?
செம்ப பிடிக்காது, செம்ப பிடிக்காதீங்க, பால் அலம்பும்.
பிறகு
குளம்
அப்ப நொய்த்துக்கிட்ட கொடுத்தா நல்லா பாலை காய வச்சு
அத்தைட்ட
நொய்த்தல்ல அத்தை
அத்தை
ரெண்டு ஒண்ணு தாண்டா அவட கொடுப்பா. பாலை நல்லா காய வச்சு போட்டு போட்டு கொடுப்பா.
அங்கேதான் வச்சு போட்டு கொடு.
சீனியா அள்ளி போட்டு கொடுப்பா.
ஏன்னா ஓங்கிரஸ் வர வெட்ட மாட்டீங்க நீங்க.
நல்லா சாப்பிடுவீங்க. சாப்பிடும் போதே லாக்குலாம் துப்புவீங்க.
காரணம்
என்னடா மருமையன் பாலை துப்புனாருன்னு பார்த்தா தொண்டையில திக்கிக்கிறமா ஆட பால் ஆட. அப்போது நோய் தொண்டையில திக்கிக்கிறமா.
அரியா குழந்தை பச்சவன் என்ன செய்யும்? ஆமா.
அது வந்து நோய்த்து பாவாடை நீக்கிட்டு கொடுப்பா.
பாவாடா. வெட்டுங்கள், சுத்தி சுத்தி வருகிறான்.
பாலாடங்க, பால்ல உள்ள ஆட பாலாட. அவட பாலை சாப்பிடாத அழகு நிக்காது. அப்ப நாங்க எங்க பழத்தையும் கொடுப்போங்க.
ஆஹா, எத்த தண்ணி வாசை.
சக்கரை உள்ள பேர்
என்னது? எந்த பழம்?
வாழைப்பழம்.
எந்த பழம்?
வாழைப்பழம்
ஆஹா, அருங்கல் தீபாவளி கூறு வருவோம்.
பாருங்க.
என் கறிய கூறு ஓட போறானா? கூறு ஓட்டா கறியாடா இருக்கும், வெறும் எலும்பாட்டு இருக்கும், வெறும் குடல்ல அதுலயும் என் குடல்ல வெறும் பிய்யா இருக்கும்.
பாருங்க.
அப்ப அவட பாலை சாப்பிட்டாலும் ஆளு நிக்காது, எங்க பழத்தை திண்டாலும் ஆளு நிக்காது. வாழைப்பழத்தை திண்டாலும்.
கோயில்ல பூஜை செய்யற போலாம் தவறாக சொல்லாத கிண்ணி கோழி மண்டை.
சக்கரை வியாதி.
அப்புறம் தான் நாங்க உங்களுக்கு வேடிக்கையெல்லாம் காமிப்போம்.
ஓஹோ,
மருமையனை தூக்கிக்கிட்டு, மருமையனே அந்த ஆட்டை பாருங்க, மருமையனே இந்த மாட்டை பாருங்க, அழுகு நிக்காது.
அடா அந்த ஆட்டம். அடாடா
அப்ப இவன் சொல்லுவேன், மருமையனே அந்த கோழியை பாருங்கன்னு இவன் சொல்லுவேன்.
அதே நிக்காது.
அப்ப நான் சொல்லுவேன், மருமையனே என் குஞ்ச பாருங்க.
வெட்டுங்கள் குத்துங்கள் அவனை, இந்த பச்சை கிளியை இவனை நான்
ஏன் கோழி குஞ்சு தெரிவிக்க மாட்டேங்கிறோம்?
கோழி குஞ்சு செப்புடா.
கோழி தனியா மேயும், குஞ்சு தனியா மேயும்.
அத நான் கோழி,
கோழியும் காய்ப்போம் குஞ்சையும் காய்ப்போங்க, அழுக நிக்காது. அப்ப இவன் சொல்லுவேன் விவரமா, ஒரே மருமைய அழுக நிக்கிற மாதிரி தெரியல, மருமையன் கையில மாமன் குஞ்ச புடிச்சு கொடுப்போம்டா.
நான் ஒண்ணு சொல்ல என்னென்ன பண்றிய?
இவன் தான் சொன்னவன்.
எப்படி
ஆனா நான் புடிச்சு கொடுக்க மாட்டேன். போடா விவரம் கெட்டவனே, மருமையன் கையில மாமன் குஞ்ச புடிச்சு கொடுத்தோம்டா, மாமன் குஞ்சு புடி குஞ்சா போரும்டா.
இருக்கிறே? பாருங்க.
அப்புறமா அழுக நிக்காதுங்க. அப்புறம் தான் தாளாட்டு தோளாட்டெல்லாம் சொல்லி
ஆளாட்டுன்னு சொல்லும்.
வாய் அப்படி வைக்காத எவ்வளவு
இப்படி எல்லாம் என்ன வளர்த்த சமயத்தில்
ஆனங்கட்டவன்
காசி தொடுத்து கன்னியாகுமரி கட்டப்பன் பேருந்த கரந்த பாளையத்துக்காக மருந்தாது. என் தம்பி ஊமத்தனை பாண்டியன் பெற உரைத்தால் இந்த பூமி இந்த ரத்தமும் பூமியை மருந்தாது.
பெயர் அவே
அகமன் கோட்டையின் கோட்டை வருஷத்தில் பெற்ற பகதூர் மாதவில்தான் பெற உரைத்தோம்.
10 மாத கற்பமும் கலந்து விடும்.
கற்பமும் கலைக்கப்படும். அடே அண்ணினா தாங்கனை ஆண்மை கொண்டவனே கேனம் அடியனே கேனம்.
கேள்றா கேளு, யார்கிட்ட கேக்குற? எங்க வரி கேட்டேன்னா எவ்வளவு நெஞ்சு வீக்கம். நம்மட்டே வரி கேட்டேன்னா நம்மட்டே வரி கேட்டேன்னா
மண்டையை சிரைத்து விடுங்கள்.
சின்ன மெக்காலி துறை பெரிய மெக்காலி துறை அப்படித்தானே. வானம் தந்த மலை பூமி தந்த விளைச்சல் ஏன் கொடுக்க வேண்டும் வரி? எதற்காக கட்ட வேண்டிய கிறிஸ்தை?
எதற்காக கொடுக்க வேண்டும்? வரி என்றால் தடுத்து வரி வரியா போந்து தோற்போம்.
சிங்கத்திற்கு முன்னின்று நடுவுண்டு எதிர்த்தால் அஞ்சுமா அடிபணியுமா கலத்துமா?
அதுதான் அன்றுமில்லை இன்றுமில்லை இனிமேல் நடக்கப்பமில்லை. தாங்களுடைய கட்டளை அவன் வரட்டும்ங்க, நக்கி பார்ப்பான்.
எப்போதும் நடக்கப் போவதில்லை.
உப்பு கைக்கும், உப்பு கைக்கும்.
ஏன் இன்னைக்குதான்
ஆனால் இந்த உடம்பு ரத்தம் இருக்க இந்த உலக மக்களுக்கு என போராடுகிறோம்.
நாட்டு மக்கள்கள் நேர்மை போராடுவான், போராடும் போராடுவான்.
இந்த உலக மக்களுக்காக, நாட்டு மக்களுக்காக எப்போது போல் என்றைக்கு உத்தப்படுகிற ஞாபகம் இருக்கட்டும். ஆயிரம் கபடன் ஒரு பரிவாரம் 64 படவர்களும் நமது பிள்ளை மகன் கால்வதற்கு வட்டிக்காத படத்துகள் நிலைமைச்சல் அனுப்பி வைத்தமே நீங்கள் வாங்க வந்துட்டீங்களா?
இப்பதான்டா
ஏண்டா நீ ஒப்பாரி வைக்கிற?
நைனா அடிச்சிட்டான். மருமையனை அடிச்சிட்டேன்.
எல்லாம் மருமனை பார்த்து நைனான்றவே.
அந்த பிள்ளையங்களே
ராஜா மருமகனே, உங்களை பார்த்தோன்னே எங்களுக்கு எப்பவுமே சந்தோஷம் தாங்க. சந்தோஷம்னா ஒரு ஆனந்தம், ஆனந்தம்னா ஒரு இன்பம், இன்பம்னா ஒரு பூரிப்பு, பூரிப்புன்ற இல்ல
நைனா அடிச்சிட்டான்.
ராஜா. நாங்க தெரிவித்தோம்னா இங்க இருந்து எல்லாரும் நெல் வாங்க பாளையங்கோட்டை போனோம்ங்க.
போன விதத்தில்
போனோங்கடா, நோக்கம் தெரியுங்களே செப்பு
போனா சரி. 1000 கம்பளம் 100 பேர் 64 படைவரோடு கிரீம் கிரீம் அதேதான். 1000 கம்பளம் 100 பேர் பேச விட மாட்டேன். நல்லா தான் போதா? என்ன டவுன் போச்சா? 1000 கம்பளம் 100 எதுல விட்டேன்? கெட்ட வார்த்தை பேசுறேன். 1000 கம்பளம் 100 பேர் சொல்றாரு. சொல்ல வர்றா. 1000 கம்பளம் 100 பேர் சொல்ல வர்ற. 1000 கம்பளம் 100 பேர் அரித்தாளோ. ஓ
இங்க என்ன நடக்குது?
அவன் தாங்க சொல்ல விட மாட்டேன்.
தாங்கள் யாரும் சென்ற இடத்தில் என்ன நடந்தது என்னன்னு கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். தாங்கள் இருவரும் பார்க்கும்பொழுது ஏதோ என்ன
தெரியாம தாங்க வாடா வைக்கலாம்.
அதானே
வாடா
ஏன்டா அழுகிற? எல்லாரும் பாளையங்கோட்டை கருத்து கொட்டாரம் போனோமுங்க.
போன இடத்தில்
போகும்
அதேதானே?
நானும் படுக்கிறேன் இல்ல, தள்ளியும் படுக்கிறேன் இல்லைங்க. எல்லாரும் நெல்லுவாங்க பாளையம்.
நான் ஒண்ணுமே செய்யவில்லை மன்னா, நான் அப்புறம்
இங்க இருந்து தெல்ல வழியில அவன் உறுதியா பாண்டிமணி இறங்கி இருக்குங்க. இல்ல கண்ணுக்கேறி போய் கோடாங்கி கண்ணனை கூப்பிட்டு வரேன்டா.
சொல்றா.
சொப்பன் கண்ணனை கூப்பிட்டு வரேன்டா.
சொல்லுப்ப அழகு சொல்லு பூங்கோத.
தெரியும்டா. போக வழியில எட்ட
வேகை சமண வேராண்டி,
கையை தாங்க புடிச்சு அதுக்கு நிப்பாட்டினேன் பாருங்க. எப்பதாட சொல்லுவேன்? விடிஞ்சிரும்டா, விடிஞ்சிரும் மனதுமணி.
எல்லாத்தையும் மேல் இருந்தா சொந்தமான சொல்லலைங்க.
வேகை சமண வேராண்டி, கரடி சமண கற்படுத்தவர், படகை சமண பாண்டிய வீரன்
இல்லைங்க, இந்த 800 மாடை பத்திட்டு போனோம்.
மாட்டுக்கே வரையாடா, அப்ப விடிஞ்சிரும்டா.
எட்டப்ப மாடை 800 மாடு பத்திட்டு போனோங்க. பத்திட்டு போகும்போது 800 மாடுல 799 மாட்டுக்கு ஒரு மாட்டை காணோம்.
எங்கே சென்றது?
என்னடா எல்லா மாடு இருக்கே ஒரு மாட்டை காணோம். நாங்களும் சுத்தி வளர்த்து தேடி வர்றோங்க.
ஓ,
இந்த ஒரு மாடு மட்டும் வரப்போறத்துல புழுத்துண்டுகிட்டு இருக்கு.
என்னக்கா சொன்ன? இல்ல வெண்டைக்காண்டு
ராஜா வேளாண்டி கற்பனத்தவர் பாண்டியத்தவர் மூன்று வாரம் கொலை செய்து நெல்லீரப்புறம் அள்ளிட்டு வந்து ஓட்டப்படத்துல இறக்கி
நாங்க கொலை செய்யலங்க,
தாங்கள் யார் போர்கள் என்ன தெரிவித்து மன்னன் பேரும் வட்டிக்கிறது கேள்கள் கொடுத்தால் வாங்கி வரல என்றால் திரும்பி வந்தால் தெரிவித்தேன் தவிர இப்படி கொன்று குவித்து கொள்ளையடித்திருக்கிறீர்களா? நியாயம் உங்களுக்கு?
கொல்லல கொள்ளையடிக்கலங்க.
பிறகு
அடிச்சா அங்க செத்து போயிட்டாங்க.
எப்படி
அப்படி அடிச்சா
இது என்னது? தாங்கள் கொடுத்த பாட்டு
சக்கதேவி சத்தியமா சொல்றவங்க அவங்க சாவாகி நினைச்சிருந்தா நாங்க அடிச்சிருக்க மாட்டோம். அந்த சோனா மேல சத்தியமா சொல்றோம், நாங்க கொல்லல. சக்கதேவி சத்தியமா சொல்றோம், அவங்க நாங்க கொல்லல. தாக்கத்தி மேல சத்தியமா சொல்றோம், அவங்க நாங்க கொல்லல. மாறுநாடு கற்பனை பொதுவா மேல சத்தியமா சொல்றோம், நாங்க கொல்லல.
என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
அடிச்சோம் அவங்களா சத்துக்கிட்டாங்க.
நடந்து நடந்த நடக்க காடு மரம் நிச்சயத்தை நான் இவங்க சீக்கிரம் அழைத்து வாரம் மட்டும் யோசிக்கலாம்.
தேடி உண்டு.
சென்று பிறகு பக்தி மனக்கு இதுங்க பசும் பண்ணின் ஊருக்குள்ள,
பத்து மனக்கேதுங்க பசு பொன்னின் ஊருக்குள்ள,
பக்தி மனக்கு இதுங்க பசும் பொன்னின் ஊருக்குள்ள விட்டு விளங்குதுங்க சீமையை புகழுதுங்க தேசமெல்லாம் வணங்கு நம்ம தேவர் திருமகள், தேசமெல்லாம் வணங்கு நம்ம தேவர் திருமகன், அந்த தென்னாட்டிற்கு தலைவணங்கு தேவர் திருமகன், நம்ம தென்னாட்டிற்கு தலைவணங்கும்
மகள் பத்தி மணக்குதுங்க பசு பொன்னின் ஊருக்குள்ள, பத்தி மணக்குதுங்க பசு பொன்னின் ஊருக்குள்ள, சித்து விளங்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க, தேசமெல்லாம் வணங்கு நம்ம தெய்வ திருமகள், நம்ம சிந்தையிலே நினைத்திருக்கும் தேவர் பெருமகள்.
சிறிய சது நாடு சேதுபதி ஆண்ட நாடு,
சிறிய சேதுபதி அந்த நாடே,
சிறிய சது நாடு சேதுபதி ஆண்ட நாடு, தேசிய தலைவர் திரணியாய் கூடும் நாடு, சிந்தவில்லை சிதறவில்லை தமிழர் பண்பாடு, சிந்தவில்லை சிதறவில்லை தமிழர் பண்பாடு, எங்க சிங்க மகன் வாழும் அந்த சிங்காரக்காடு, எங்க சிங்க மகன் வாழும் அந்த சிங்காரக்காடு. நாடு உயர
நாடு உயர வேண்டிய நன்மைகளும் செய்த மகன்,
நாடு உயர வேண்டி நன்மைகளும் செய்த மகன், நாடாளும் மன்றத்திலே ஜெயத்தையே உழைத்த மகன், ராமமூர்த்தி கவிதைதனை பாடி முடிக்குது, ராமமூர்த்தி கவிதைதனை பாடி முடிக்குது, முத்து ராமலிங்க புகழை நானும் பாடத் துடிக்குது, ராமலிங்க புகழை நானும் பாடத் துடிக்குது. பட்டி மணக்குதுங்க பசும் பொன்னின் ஊருக்குள்ள,
பத்தி மணக்குதுங்க பசு பொன்னின் ஊருக்குள்ள, சித்து விளங்குதுங்க சீமா எல்லாம் புகழுதுங்க, தேசமெல்லாம் வணங்கு நம்ம தெய்வ திருமகள், நம்ம சிந்தையிலே நினைத்திருக்கும் தேவர் பெருமகள்.
கண்ணுக்கு கண்ணானா மகன் கண்ணின் மனா வருத்தா மகள்,
கன்னிக்கு கன்னி மகையனாம் கன்னி மகள் வெறுத்த மகள்,
கண்ணுக்கு கண்ணானா மகன் கண்ணின் மனம் வருத்த மகன், பன்னிருக யாழனுக்கு பணிபடைகள் செய்த மகன், பாருக்குள்ளே யாருக்குமே தலைகும் இந்ததில்லை, பாருக்குள்ளே யாருக்குமே தலைகும் இந்ததில்லை, எங்க பட்டி மகன் என்றைக்குமே நிலை குனிந்ததில்லை, எங்க பட்டி மகன் என்றைக்குமே நிலை குனிந்ததில்லை.
பத்தி மணக்குதுங்க பசு பொன்னின் ஊருக்குள்ள, பத்தி மணக்குதுங்க பசு பொன்னின் ஊருக்குள்ள, சித்து விளங்குதுங்க சீமா எல்லாம் புகழுதுங்க, தேசமெல்லாம் வணங்கு நம்ம தெய்வ திருமகள், நம்ம சிந்தையிலே நினைத்திருக்கும் தேவர் பெருமகன்.
அதனால் சிறிய சது நாடு சேதுபதி அந்த நாடு,
சிறிய நாடு சேதுபதி
சேதுபதி அந்த நாடு, தேசிய தலைவரதும் திறமையாய் கூடும் நாடு, சிந்தவில்லை சிதறவில்லை தமிழர் வந்தாடு, சிந்தவில்லை சிதறவில்லை தமிழர் வந்தாடு, எங்க சிங்க மகன் வாழும் அந்த சிங்காரக்காடு, எங்க சிங்க மகன் வாழும் அந்த சிங்காரக்காடு.
இது கல்லர்வலசை கிராமத்தை சார்ந்த.